எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, Bad cholesterol. இது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் அடைச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வருது. நம்ம மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் அடைச்சிச்சுன்னா ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் வருது. இன்னும் சில உள்ளுறுப்புகளையும் இது பாதிக்குது. அப்போ இந்த Bad cholesterol நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து கிடைக்கலாம். இயற்கையாகவே உடம்புல இருந்தும் கொலஸ்ட்ரால் நார்மலாக வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுகர், பிபி மாதிரி கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் இதுக்கு மருந்து மாத்திரை வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சாப்பிட்ருவாங்க. அது தப்புங்க. முதல்ல உணவு கட்டுப்பாடு மூலம் அதை குறைக்க முடியும். முடியாத பட்சத்தில் மருந்து மாத்திரை தேடி போகலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த பேட் கொலஸ்ட்ராலை உடம்புக்கு அனுப்பாமல் பார்த்துக்கணும். ஒரு சில உணவு வகைகள் இருக்குங்க. இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு உள்ளே போய் ஏற்கனவே உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய பேடு கொலஸ்ட்ராலை அப்படியே வலிச்செடுத்து கண்ட்ரோல் பண்ணி விட்டுருது. இதனால் நம்ம வந்து பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி வியாதியிலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஐந்து வகையான உணவுகளை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து உணவு பட்டியலில் சேர்த்துட்டு சாப்பிட்டே வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க்லாம் வந்து குறைஞ்சி போயிடும். உங்கள் உடல் எடையை கிலோகிராம்லேயும் உங்கள் ஹைட்டை வந்து சென்டிமீட்டர்லேயும் போடுங்க. உங்கள் ஹைட்டு வெயிட்டு சரியாக இருக்கா, இன்னும் நீங்கள் எவ்வளோ வெயிட்டு குறைச்சா உங்களுக்கு ஹெல்த்தி அப்படிங்கிறத நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்க டைரெக்டாக அந்த உணவு என்னன்னு பார்த்துடலாம். முதலாவது உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, அதாவது ஃபைபர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஏன்னா இந்த ஃபைபர் உடம்புக்குள்ளே போகும்போது என்ன தெரியுமா பண்ணுது, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கெட்ட கொழுப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்குல்ல, அதில் அப்சார்ப்ஷன் ஆக விடாமல், அதாவது உடம்போடு சேர விடாமல் அப்படியே அதை தனியாக பிரித்து எடுத்து மலம் வழியாக வெளியே அனுப்பிடுது. அப்போ நம்ம என்ன தான் அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு அந்த உணவை சாப்பிட்டா கூட நம்ம ஃபைபர் உணவை சாப்பிடும்போது அந்த ஃபைபர் அதை நீக்கிறதுனால நம்மளுக்கு உடம்புக்கு ஒரு பாதிப்பு வராது. சரி, இப்படிப்பட்ட ஃபைபர் நார்ச்சத்து முக்கியமாக என்னென்ன உணவுகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா oats, whole grains, nuts and seeds இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் அந்த மாதிரி பருப்பு வகைகள், பயிறு வகைகள், பீன்ஸ். பழம்னு பார்த்தாச்சுன்னா அதிகமாக இருக்கக்கூடியது ஆப்பிள், பியர் இருக்கு இல்லையா, பேரிக்காய், அப்புறம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, லெமன், அப்புறம் ஆரஞ்சு, நார்த்தங்காய், இதுல இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் சீட்ஸு, சியா சீட்ஸ், இதுல பார்த்தீங்கன்னா ஹை கண்டென்ட் ஆஃப் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடம்புல கெட்ட கொழுப்பு சேராமல் இது தடுத்துரும். ரெண்டாவது பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, கொழுப்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு கொழுப்பையே சொல்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. இது ஹெச்டிஎல், அதாவது நல்ல கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, குட் கொலஸ்ட்ரால் இதை நம்ம சொல்லுவோம். இந்த குட் கொலஸ்ட்ரால் அதிகமாக நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும் தெரியுமா, இது உள்ளே போய் உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ராலை அதுவே குறைச்சிரும். அப்போது நல்ல கொழுப்பு அதிகம் சாப்பிட்டோம்னா கெட்ட கொழுப்பு உடம்புல தானாக குறையும். அதுக்காக தான் இந்த மாதிரி உணவுகளை நான் சாப்பிட சொல்கிறேன். எந்தெந்த உணவுகளில் நல்ல கொழுப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு, வால்நட்டு, அதாவது நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இருக்குங்க. ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவக்கடோ ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, இதில் நிறைஞ்சிருக்கு. ஆலிவ் ஆயிலில் இது இருக்குங்க. நம்ம ஊர் செக்கில் ஆட்டின தேங்காய்லையும் நல்ல கொழுப்பு இருக்குங்க.
மீன்கள், எல்லா மீன்களும் கிடையாது, நான் சொல்கிற ஒரு ஐந்து வகையான மீன்களுங்க. நெய் மீன், பேர்லேயே நெய் இருக்கு இல்லையா, அந்த மீன் தாங்க நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது அதில். சூற மீன், நெத்திலி மீன், அயில மீன், சால மீன், இந்த ஐந்து வகையான மீன்களில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி போயிடும். மூணாவது பார்த்தீங்கன்னா சோய் புரோட்டீன், அதாவது நம்ம ஒரு சோயா சொல்கிறோம் இல்லையா, soya products, soya milk, soya அந்த பீன்ஸ் மாதிரி இருக்கும்ல அது, இதெல்லாம் சாப்பிட்டு வரும்போது இது உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்மளுக்கு வரக்கூடிய மாரடைப்பு, மூளை சம்பந்தமான பக்கவாதம் வியாதி இதெல்லாம் இது தடுக்குது. வீட்டிலே கூட நம்ம சாதாரண பாலுக்கு பதிலாக சோயா மில்கில் சில பேர் டீ இல்லைன்னா வேறு எதாவது பண்ணி கூட சாப்பிடுவாங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக அந்த சோயா ப்ராடக்டில் உள்ள அந்த சோய் புரோட்டீன் வந்து உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொழுப்பை அப்படியே வலிச்செடுத்துரும். நாலாவது முக்கியமான விஷயம் நம்ம சமையல் பொருள் தான். அதாவது நம்ம எல்லாருமே சமையலுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. பூண்டு, கார்லிக், ரத்தத்தை சுத்திகரிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொழுப்பை அதை கரைச்சி எடுக்குது. சில பேர் அந்த வெயிட் ரிடக்ஷன்லாம் பண்ண நினச்சாங்கன்னா கார்லிக் வந்து சாப்பிடுவாங்க. கார்லிக் ஆனால் பச்சையாக சாப்பிடக்கூடாது, ஏன்னா அசிடிட்டி ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதனால் சமையலில் சேர்த்து இல்லைன்னா சுட்டு நல்லா லேசாக வறுத்து அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சமையலில் சேர்த்து சாப்பிட்டா கூட போதும். கார்லிக் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு உள்ளே போயிட்டு அது கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லா கரைச்சி எடுக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா க்ரீன் டீங்க. பொதுவாக க்ரீன் டீ கசப்பாக இருக்கும், பிடிக்காதெல்லாம் சொல்லுவாங்க. க்ரீன் டீனா கடைகளில் வரக்கூடிய அந்த பேக் கிடையாதுங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் ஊட்டி, கொடைக்கானல் அப்படி போனீங்கன்னா அந்த க்ரீன் டீ லீஃப் இருக்குல்ல, இலையை காய வச்சு ஒரு பாக்கெட்டில் அடைச்சி தருவாங்க. அதுதான் ஒரிஜினல் க்ரீன் டீ. அதை நீங்கள் கொண்டு வந்து அதில் வந்து சுடுதண்ணி விட்டு கொதிக்க வச்சோ இல்லைனா அதில் சுடுதண்ணி விட்டோ அப்படி நீங்கள் க்ரீன் டீ சுகர் இல்லாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சூப்பரான கேட்டச்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அதில் இருக்குது. அது உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொழுப்பை பயங்கரமாக கரைச்சிரும். நம்மளுக்கு வரக்கூடிய மாரடைப்பு, ஸ்ட்ரோக் அந்த பிரச்சனைலேருந்து நம்மளை பாதுகாக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்போட வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த வகையில் க்ரீன் டீ குடிச்சு பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்கிறேங்க, பிளான்ட் ஸ்டெரால்ஸ் அண்ட் ஸ்டெனால்ஸ். என்ன டாக்டர் உண்மையும் புரியலன்னு சொல்கிறீங்களா? ஒரு சில வகையான பிளான்ட் இருக்குங்க, அதாவது தாவரங்கள். இதில் ஒரு சில வகையான ஒரு கெமிக்கல், ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அதை தான் நம்ம ஸ்டெரால்ஸ் அண்ட் ஸ்டெனால்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும் தெரியுமா? உடம்புக்குள்ளே போயிட்டு உடம்புல சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பு நம்ம இன்டெஸ்டைன் இருக்கு இல்லையா, ஸ்டொமக், அதில் சேர விடாமல் தடுத்து அப்படியே மலம் வழியாக வெளியே அனுப்பக்கூடிய பண்பு இதுக்கு இருக்குது. சரி டாக்டர், எந்த உணவை சாப்பிட்டா இது கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, முதலாவது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸில் இது நிறைஞ்சிருக்குங்க, தயிரில் இருக்குது, யோகட்டில், நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி இதுல எல்லாம் இருக்குது. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு, லெமன், நார்த்தங்காய் இதுல எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடம்புல கொழுப்பு சேர விடாமல் இது தடுக்கும். இப்போ நான் சொன்ன ஒரு ஐந்து வகையான உணவுகள் ப்ளஸ் இந்த எக்ஸ்ட்ராவான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புல கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை கூட்டி நம்ம உடம்புல வரக்கூடிய தேவையில்லாத வியாதிகளை தடுக்குது. அதனால உடம்புல நீங்கள் கொலஸ்ட்ராலை, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாத்திரை மருந்து பதிலாக இந்த உணவுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நல்ல சேஞ்சஸ் இருக்குங்க. அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. கொழுப்பை குறைச்சி, அதாவது கெட்ட கொழுப்பை குறைச்சி நோய் இல்லாமல் நல்லபடியாக வாழுங்க. முக்கியமான விஷயம் தானே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.